இந்த முஸ்லிம்கள் அவர்களுடைய துரோக செயல், அதனால இந்த ஆலயம் தகர்க்கப்பட்டது. ஏன் அது என்ன, அது மசூதியே இல்லை, பின்ன ஏன் அதை இடிக்க போனீங்க? ஒரு மசூதி முழுமை அடைய விடாமல் இந்துக்கள் தடுத்தார்கள். அந்த இடத்துல ஆலயம் மட்டும்தான் வரும், அந்த இடத்துல ஆலயம் மட்டும்தான் இருக்கணும். இப்படி தொடர்ந்து போராடுகிற குணம் இந்துக்களுக்கு உண்டு. இந்த ஆலயம் அழிக்கப்பட்ட போது அங்கிருந்த ஷியாமானந்த பாபாவனுடைய கதி என்ன ஆயிற்று என்ற கேள்வி இயல்பாகவே எழும். அந்த shiyamanand baba நம்மூர்ல இருக்கக்கூடிய மற்ற ஆலயங்களுடைய அர்ச்சகர்கள் என்ன செய்தார்களோ அதைத்தான் செய்தார். அதாவது எந்த இடத்துல எதிர்த்து நின்று போராட முடியவில்லையோ குறைந்தபட்சம் அந்த இடத்துல நாம செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, இந்த மூலஸ்தானத்துல காலம் காலமாக நாம வழிபட்டு விடக்கூடிய விக்கிரகத்தையாவது பாதுகாத்து எடுத்து சென்று விட வேண்டும். அப்படி அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு பாபா வேற இடத்திற்கு போய்விட்டார். இதான் வரலாறு. இப்ப இந்த முஸ்லிம்கள் அவர்களுடைய துரோக செயல், அதனால இந்த ஆலயம் தகர்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னா கூட இந்த ஆலயம் தகர்க்கப்பட்டதுன்னு ஒரு வரி அப்படி சொல்லி விடலாம். ஆனால் அந்த ஆலயம் தகர்ப்பதற்கு எத்தனை நாட்கள் ஆயிற்று, இடையூறுகள் என்னென்ன வந்தன அப்படி என்றெல்லாம் பார்த்தாக்கா அது ஒரு பெரிய வரலாறு. அதுல இந்த ஆலயம் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லுகிற போது அந்த ஆலயத்தினுடைய வாயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களில் இருந்து அங்கு பணியாற்றிய அத்தனை பேருமே எதிர்த்து நின்று போரிட்டு தங்கள் உயிரை விட்டதற்கு பின்னால் தான் இஸ்லாமியர்களால் அந்த இடத்தை கைப்பற்ற முடிந்தது. அதனால இப்ப தரைமட்டம் ஆகிவிட்டாலும் கூட அவர்களுடைய பாரசீக கலை நுட்பத்தோடு, சிற்ப நுட்பத்தோடு ஒரு கோயில் நிர்வாகம் செய்ய வேண்டும், அந்த இடத்துல ஒரு மசூதி கட்ட வேண்டும் என்ற முயற்சியையும் அவர்கள் செய்தார்கள். அந்த மசூதி கட்டுகிற எண்ணம் நிறைவேறியதா என்றால் நிறைவேறவில்லை. ஏன் நிறைவேறவில்லை? நீங்க இப்போ அயோத்திக்கு போனா கூட உங்களுக்கு ஒரு காட்சி தென்படும். ஏராளமான வானரர்கள் அங்கு இருக்கிறார்கள். வானரங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப பிரபலம், அதிகமான எண்ணிக்கை அயோத்தியில. மக்கள் எண்ணிக்கை அதிகமா, வானரங்களின் எண்ணிக்கை அதிகமானு கேட்டாக்க மனிதர்களை விட வானரங்கள் எண்ணிக்கை அதிகம். எல்லா கட்டடங்களையும் நீங்க பார்க்கலாம், நடு ரோட்ல பார்க்கலாம், எங்க வேணாலும் பார்க்கலாம். அந்த வானரங்களே இந்த ஆலயம் இடிக்கப்படுவதை விரும்பவில்லை. அதனால இவர்கள் கட்டி முடிக்கிற பகுதிகளில் அவைகள் தினந்தோறும் நாச வேலைகளை செய்து கொண்டே இருந்தன. அதனால இன்னைக்கு ஒரு செங்கலை வச்சு இந்த பக்கத்து சுவர் கட்டினான்னா அந்த சுவர் மறுநாள் காலையில இருக்காது, ராத்திரியோடு ராத்திரியாக இடிச்சிருப்பாங்க. என்ன அதிசயம் அப்படின்னாக்கா இது ஒரு மர்மம், அனுமாரே வந்து அந்த செயலை செய்தார் அப்படியெல்லாம் சொல்லுகிறவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் கூட உண்மை என்னன்னா அங்க இருக்கக்கூடிய வானரங்கள் கூட அவைகள் தங்களுடைய பங்கிற்கு இந்த ஆலயம் இடிக்கப்படுவதை விரும்பவில்லை, தடுத்து நிறுத்த விரும்பினார்கள்.
இப்ப இந்த பாபரை எதிர்த்து போராடியவர்கள் அப்படின்னு பார்க்கிற போது அது ஒரு நாள்ல நடந்த நிகழ்ந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் எல்லா ஆலயங்களுடைய வரலாறையும் படிக்கலாம். சோமநாதபுரத்தினுடைய வரலாற்றிலையும் இது இருக்கு. ஒரு முறை ஒரு ஆலயம் இடிக்கப்பட்டு விட்டது, அதுக்கப்புறம் இந்துக்கள் வாழாவிருந்தார்கள், அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, இனிமே இந்த கோவிலை நம்மளால கட்ட முடியாதுன்னு விட்டுட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இடம் இருக்கான்னு கிடையாது. அதனால்தான் விவேகானந்தர் சொன்னார், சோமநாதபுரத்தை பார், அந்த சோமநாதபுரம் உனக்கு தருகிற படிப்பினை என்ன? எத்தனை முறை இடித்தாலும் திரும்பவும் எங்கள் கோபுரங்கள் உயரும். கோபுரம் உயர்ந்துகிட்டே இருந்துச்சு, ஒரு முறை அல்ல பல முறை. ஏதோ கஜினி முகமது இடிச்சான் போயிட்டான், அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை அப்படியா இருந்தது? இல்ல. கஜினி முகமதையும் எதிர்த்து போரிட்டவர்கள், அந்த ஆலயத்தை காப்பாற்ற முனைந்தவர்கள், அந்த மசூதி கட்டுப்படுவதை தடுக்க முனைந்தவர்கள். அது மட்டுமல்ல, கிடைக்கிற இடத்துல மீண்டும் ஒரு ஆலயம் அதே இடத்துல, எந்த மூலஸ்தானமே கிடைக்கலனாலும் பக்கத்திலேயாவது ஒரு கோவிலை கட்டி, சோமநாதபுரம் மட்டுமல்ல எல்லா இடங்களிலுமே இதை நீங்க பார்க்கலாம். அதை போலவே தான் இந்த இடத்திலையும் கூட ஒரு மசூதி முழுமை அடைய விடாமல் இந்துக்கள் தடுத்தார்கள். அதனால இப்ப 1992 இடிக்கப்பட்டது எது என்ற கேள்விக்கு முக்கியமா நாம அரசியலுக்கு அப்பால் பட்டு நிற்கக்கூடிய இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், 1992 டிசம்பர் 6ஆம் தேதி இடிக்கப்பட்டது ஒரு மசூதி அல்ல. இது வேண்டுமென்றே இஸ்லாமியர்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட ஒரு அநீதி செயல், அக்கிரம செயலும் அல்ல. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன் அது என்ன, அது மசூதியே இல்லை, பின்ன ஏன் அதை இடிக்க போனீங்க? உங்களுக்கு என்ன அது என்ன என்று சொன்னால், எங்க நாங்கள் போற்றுகிற ராமர் பிறந்த இடத்தில் எந்த கட்டிடம் இருந்தாலும் other than a memorial to Rama. இப்ப ஒண்ணுமில்ல, நம்ம ஊர்ல அரசியல்ல பல தலைவர்கள் இருக்காங்க. அவர்கள் பிறந்த வீட்டை மியூசியம் ஆக்குறானா இல்லையா? நினைவு சின்னம் ஆக்குறானா இல்லையா? எந்த மாநிலத்தில் ஒரு முதலமைச்சராக இருந்து ஒருத்தர் மறைந்து விடுகிறார், அவருடைய மொத்த ஆயுட்காலமே இவ்வளவுதான். அதுலயும் கூட அரசியல் அவர் பிரபலமாக இருந்தது என்பது ஒரு 20 ஆண்டுகள் கூட இருக்காது. ஆனால் அப்படி 20 ஆண்டுகள் கூட அந்த மாதிரி ஆனா கூட அவர்களுடைய இடத்தையும் அது எதிர்காலத்துக்கு இவர் பிறந்தது இங்கதான், இவர் உபயோகப்படுத்தின பனியன் இதுதான், இவர் கட்டிக்கிட்ட கைலி இதுதான் வச்சிருக்கானா இல்லையா? போய்ப்பார். அண்ணாதுரை பிறந்த வீட்டுல இருக்கு, காமராஜர் பிறந்த வீட்டுல இருக்கு, காந்திஜி பிறந்த வீட்டுல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. அவர்கள் பயன்படுத்திய மூக்குப்பொடி டப்பாவில இருந்து எல்லாத்தையும் வச்சிருக்காங்களா இல்லையா? அதை எதுக்காக போட்டோம்னா அந்த இடத்த எதுலையா வேற பயனுள்ள காரியத்துக்கு கொடுத்திருக்கலாம் இல்ல? ஹாஸ்பிட்டல் கட்டுங்கிறான்ல இப்ப அயோத்தியில, அந்த இடத்துல எதற்காக கோவில்? நீங்கள் ஆஸ்பத்திரி கட்ட வேண்டியதுதானேன்னு ஒருத்தன் கேட்கறான் இல்லையா? ஏன் இந்த இடத்துல ஆஸ்பத்திரி கட்ட வேண்டியதுதானே? அண்ணாதுரை பிறந்த வீட்டுல ஏன் ஆஸ்பத்திரி கட்டவில்லை? ஈவேரா பிறந்த வீட்டில் ஏன் ஆஸ்பத்திரி கட்டவில்லை? இந்த கேள்விக்கு என்ன பதில்? அந்த இடத்துல நாங்க கட்ட மாட்டோம், அந்த இடத்த வேறு எதற்கும் பயன்படுத்த மாட்டோம். அவருடைய நினைவாக நாங்கள் என்றென்றைக்கும் அவர் பயன்படுத்திய பொருள்களை மட்டுமே அங்கு வைத்து, அவர் இங்கதான் சாப்பிட்டாரு, அவர் இங்கதான் குளிச்சாரு, அவர் இங்கதான் இதை பண்ணினாரு. இது யாருக்கு? சாதாரண அரசியல்வாதிகளுக்கு. இந்த நாட்டை 11,000 ஆண்டுகள் ஆண்டிருக்கக்கூடிய ராமபிரானுக்கு, சக்கரவர்த்தியாக திகழ்ந்த ராமபிரானுக்கு, சக்கரவர்த்தி திருமகனாக இருந்த ராமபிரானுக்கு அவன் பிறந்த இடம்னு ஒண்ணு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல வெறும் ஆஸ்பத்திரி கட்டும்பியானு, அதுல வெறும் ஆஸ்பத்திரி கட்டி வச்சுங்க சார், மக்களுக்கு பயன்படக்கூடியதா வேற ஏதாவது பண்ணுங்க சார், ஒரு யூனிவர்சிட்டி கட்டுங்க சார்னு சொல்லுவியா? அதெல்லாம் இங்க போய் கட்ட வேண்டியதானே? ஏ ராஜ்காட்டுல கட்ட வேண்டியதானே? ராஜ்காட்டுல காந்திஜிக்குன்னு நினைவு வச்சிருக்கல. இப்ப இந்த பீச் ஓரத்துல இத்தனை இடங்கள்ல சமாதிகள் இருக்குல்ல, எத்தனை அரசியல்வாதிகளுக்கு சமாதிகள். அந்த சமாதிகள் எல்லாம் அனாவசியமா இருக்கிறதுக்கு பதிலா அங்க ஒரு யூனிவர்சிட்டி காத்து வரும், நல்லா இருக்கும், அந்த இடத்துல கட்ட வேண்டியதானே பீச் ஓரத்துல. ஏன் கட்டல? ஏன் ஆஸ்பத்திரி கட்டல? ஏன் அந்த இடத்தை மட்டும் அப்படியே வச்சு பூ போட்டுட்டு இருக்கீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு அவர் மீது அவ்வளவு மரியாதை. கேவலம் 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் யார் மீது மரியாதை வைத்திருக்கிறார்களோ, அதுவும் குறைந்தபட்சம் ஒரு 50 ஆண்டு 100 ஆண்டுகளுக்கு மேல இந்த நம்பிக்கையும் இருக்கிறதுல, இந்த பக்தியும் இருக்கிறதுல, அப்படிப்பட்டவர்களுக்கே அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இடங்களை நீங்கள் நினைவாலயங்களாக போற்றுவீர்கள் என்று சொன்னால், லட்சக்கணக்கான ஆண்டுகளாக கோடிக்கணக்கான இந்துக்களுடைய ஹிருதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராமபிரானுக்கு இன்றைக்கு என்ன சொல்றாங்க? எத்தனை கட்சி தலைவர்கள் 22ஆம் தேதி வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பற்றி எல்லாம் எத்தனை விதமாக பதிவிடுகிறார்கள். ஆனா ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா? ஏதாவது ஒரு அரசியல் தலைவராவது ராமர் மீது எனக்கு பக்தி இல்லைன்னு சொல்றாங்களா? படிங்க. முலாயம் சிங் சொன்னாரா? இன்றைக்கு அவருடைய புள்ள அகிலேஷ் யாதவ் சொல்றாரா?
எந்த கட்சி தலைவர் சொல்லி இருக்கிறார்? எல்லாருமே என்ன சொல்லுகிறார்கள்? ராமர் அத்தனை இந்துக்களுக்கும் உரியவர். இந்துக்கள் என்ன, இந்த தேசத்தினுடைய மக்கள் அத்தனை பேருக்குமே உரியவர் ராமர். இதைத்தானே அவங்க திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 22ஆம் தேதி நிகழ்ச்சியில நாங்க போறதுக்கு வேற விதமான அசௌகரியங்கள் இருக்கு. அது ஒரு அரசியல் நிகழ்வாக நடத்தப்படுகிறது, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பலம் சேர்ப்பதற்காக நடத்தப்படுகிறது. இதையெல்லாம் சொல்றாங்க. அது அவர்கள் நோக்கிலிருந்து சரியாக கூட இருக்கலாம். ஆனா நமக்கு என்ன புரியணும், அவர்கள் யாராவது அவமதிச்சு பேசி இருக்கிறார்களா ராமரை? யாருமே அவமதிச்சு பேசல. என்னைக்கோ ஒரு நாளைக்கு கற்பனைன்னு சொன்னா அந்த ராமரே அப்படி ஒருத்தர் வாழ்ந்ததே இல்லை அப்படின்னா அவர்கள் தங்களுடைய சொந்த இயக்கத்தினுடைய தந்தை என்று போற்றக்கூடிய மகாத்மா காந்தியடிகளை அவர்கள் மதிக்கவில்லைன்னு அர்த்தம். காந்தியடிகள் தெளிவா சொல்லிவிட்டார், ராமர் சத்தியம், சத்தியமே ராமர். அந்த ராமர் எந்த ராமர்? அயோத்தி ராமரை தவிர வேறு ஏதாவது ஒரு ராமருக்கு அந்த புகழ் உண்டா? அவர் ராம ராம ராமராஜ்யம் சொன்னது, ராம ஜபம் பண்ண சொல்லுது, ராம்தூன் ஏற்பாடு பண்ணது எல்லாமே யாருக்காக? எந்த ராமருக்காக? அயோத்தி ராமருக்காகத்தானே, தசரதன் பிள்ளை ராமருக்காகத்தானே. அதனால நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, ராமர் மீது மரியாதை அது இருந்ததுன்னா அது பக்தி அப்படின்னு இந்துக்கள்ல சில பேர் சொல்லலாம். இப்ப உதாரணமா ராமரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாத பல சம்பிரதாயங்கள் இருக்கின்றன பாரதத்தில். குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு சைவ மடமும் ராமரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. ஏன்னா நமக்கு அதுலயே குழப்பம். நம்ம ஊர் தர்மபுராதீனம் ராமரை தெய்வமா பாரா, அது பூ போடுவார, அவர் ராமர் விக்கிரகத்துக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணுவார. ராமாயணமே படிக்க மாட்டார்கள், மறந்து விடாதீர்கள். ராமாயணை ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்சனாக கூட அவர்கள் பார்ப்பதில்லை, பார்க்க தயாராக இல்லை. காரணம் என்ன? ராமரை அவதார புருஷர் என்று சொல்லியாச்சே, மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம்னு சொல்லியாச்சே. அந்த அவதாரங்கிற கான்செப்டையே ஏற்றுக்கொள்ளவில்லை சைவம். அதனால இயல்பாகவே அவர்கள் வந்து அவரை நீங்க தெய்வமாக ஏற்றுக்கணும்னு நம்ம சொல்லுவோமா? ஆனா யாராவது அவமானமா பேசுவாள? அதே ராமாயணத்தை ஒரு இலக்கிய கண்ணோட்டத்துல, வரலாற்று கண்ணோட்டத்துல ராமரை ஒரு வரலாற்று நாயகனாக, ஒரு நல்ல ராஜாவாக, ராமராஜ்யத்தை ஏற்படுத்தியவனாக அதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாரும் ரெடி. அது காங்கிரசுக்கும் வேறுபாடு இல்லை, சமாஜ்வாதிக்கும் வேறுபாடு இல்லை, பகுஜன் சமாஜுக்கும் வேறுபாடு இல்லை. யாருக்கும் இங்க வேறுபாடு இருக்க முடியும்? இருந்து கொண்டு அரசியல் களத்தில் இருக்க முடியாது.
அதனால இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒண்ணு புரியணும். ராமர் மரியாதைக்குரியவர், பக்திக்குரியவர். அவர் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறவர். இன்றைக்கும் கூட அந்த இடத்துல பிஜேபி தனக்கு புகழ் தேடிக்கொள்வதைத்தான் அவர்கள் எதிர்க்கிறார்களே தவிர அந்த இடத்தில் ஆலயம் வருவதை யாரும் எதிர்க்கவில்லை. இதுக்கு எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இப்ப சமீப காலத்துல மட்டும்தானே இந்த இயக்கமானது ஒரு சில இயக்கங்கள் கையில இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு முன்னதாக இதற்காக போராடியவர்கள் யார்? இந்த இடத்துல ஆலயம் வர வேண்டும் என்று அருந்தவ செய்தவர்கள் யார்? அவர்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சொந்தக்காரர்களா? இல்லை அரசியலிலேயே இருந்தவர்களா? இல்லையே, அவர்கள் எல்லாரும். அதனால அந்த இடத்துல தான் ஆலயம், அந்த இடத்துல ஆலயம் மட்டும்தான் வரும், அந்த இடத்துல ஆலயம் மட்டும்தான் இருக்கணும். இப்படி தொடர்ந்து போராடுகிற குணம் இந்துக்களுக்கு உண்டு. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் போராடி இருக்கிறார்கள், எந்தெந்த காலகட்டங்களில் போராடி இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்ப்போம்.